பிரியமானவர்களே, இம்மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அன்பு நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். Light of the World Ministry சார்பாகவும் எங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவன் கொடுக்கிற ஒரு அற்புதமான தீர்க்க தரிசன வார்த்தை இது. இந்த நான்கு காரியங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில சம்பவிக்க போகுது. From today onwards you are going to taste these wonders. தேவனுடைய வார்த்தையின்படியே இந்த அதிசயங்களை, இந்த அற்புதமான காரியங்களை உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க ஊழியத்துல, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, அற்புதமான உங்க வேலை ஸ்தலத்துல எல்லாவற்றிலும் கர்த்தர் நடப்பிக்க போறார். அது என்னன்னு பார்ப்போமா? இந்த புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கிற நமக்கு இந்த நான்கு காரியங்கள் சம்பவிக்க போறது. அது இன்னிலிருந்து தொடங்க போறது. கர்த்தருடைய வருகை வர வரைக்கும் இந்த காரியங்களால நீங்க நிரப்பப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட போறீங்க. இதோ உங்களுடைய பிரயோஜனத்துக்காக கர்த்தர் இடைப்பட்ட வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்னு பேதுருவின் புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Let us read from the book of one Peter chapter five verse ten.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன்தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
நான்கு காரியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது தேவனாகிய கர்த்தர் உங்களை என்ன பண்ண போறார்? சீர்படுத்தி, அதாவது ரிஸ்டோர் என்று ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. இந்த வார்த்தையின்படி தேவனுடைய அற்புதத்தை இந்த நாளிலிருந்து நீங்க பார்க்க போறீங்க. ஒன்னு சாமுவேல் புஸ்தகத்துல முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் கடைசி பகுதியை நம்ம படிக்க போறோம். அதை சொல்லப்பட்டபடியே கர்த்தர் உங்க வாழ்க்கையில அதை சம்பிக்க பண்ண போறார். ஏற்கனவே இந்த ஆண்டு தொடக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இயர் ஆஃப் ரிஸ்டோர் அப்படின்னு ஆண்டு சொன்னார் இல்லையா? சகலத்தை நீ திருப்பிக் கொள்வாய் என்று வாக்குரைத்திருக்கிறார். கேட்போமா?
சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
தாவீதை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ சகலத்தை திருப்பிக் கொள்வாய். இதை கேட்கிறேன் அன்பானவர்களே, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில எதை தான் இழந்தேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சரீர பிரகாரமான ஆரோக்கியத்தை இழந்திருக்கலாம், குடும்பத்துல நிம்மதி இழந்திருக்கலாம், அல்லது சில வித பொருளாதாரத்துல பல காரியத்தை நீங்க இழந்திருக்கலாம், ஊழியத்தை கூட இழந்து இருப்பீங்க. ஆனா கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், நான் சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்ள போகிறேன். இந்த தீர்க்க தரிசன வார்த்தைப்படி முதலாவது நீங்க திருப்பிக் கொள்ள போறீங்க. Yes, revive your prayer life.
தேவன் உங்களை பார்த்து சொல்ல, உன் ஜெப நேரத்தை நான் திருப்பி தர தரப்போகிறேன். நீ இழந்த வேத வாசிப்பின் அந்த மகிமையான காரியத்தை நான் திருப்பி தரப்போறேன். ஆத்ம பாரத்தை இன்னும் கண்ணீரோடு ஜனங்களுக்காக ஜெபிக்க, இன்னும் கண்ணீரோடு பாரத்தோடு பணியாற்றக்கூடிய மிஷினரிமார்களுக்காக பாரப்பட இன்னும் பல பல அதிசயமான காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. ஆக முதலாவது கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறது உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போறதுன்னா ரிஸ்டோர். கர்த்தர் உங்களை சீர்படுத்த போறார். ரெண்டாவதாக ஸ்திரப்படுத்தி என்று பார்க்கிறோம். அதனுடைய பொருள் என்ன கேட்டீங்கன்னா, வேதத்தின்படி ஆங்கிலத்தை சொன்னா ஸ்டெபிளைஸ். ரெண்டாவதாக தேவன் உங்களை ஒவ்வொரு ஸ்திரப்படுத்த போறார், ஸ்டெபிளைஸ் பண்ண போறார். என்னென்ன விஷயத்துல பார்த்தீங்கன்னா, தேவனுடைய பக்தனுக்கு என்ன செய்தாரு? சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
அவர் எனது வலது பக்கத்தில் இருக்கிறபடினால நான் அசைக்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்களை இது வரைக்கும் பல வகையில அசைத்து பார்த்த அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையின்படி இன்னிலிருந்து உங்களை தேவனுக்கு என்று நல்ல ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு சொல்லுவாங்க, நிறுத்தி நிதானமா இன்னும் திடமாக ஸ்திரமாக நீங்க கர்த்தருக்குள்ள வளரும்படி ஆவியான உதவி செய்ய போகிறார். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களை அசைக்க பார்த்ததான மனுஷர்கள் நடுவுல, பலவிதமான பலவீனங்கள் நடுவுல, போராட்டங்கள் நடுவுல வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இன்னிலிருந்து கர்த்தர் ரெண்டாவது உங்க வாழ்க்கை நடப்பிக்க போறது என்னன்னா ஸ்திரப்படுத்த போறார். ஆமென். உங்களுடைய விசுவாசத்தை, உங்களுடைய ஜெப ஜீவியத்தை, கர்த்தருக்கென்று நீங்க செய்ய விரும்புகிற நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் ஸ்திரப்படுத்த போறார். இதை தொடர்ந்து ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகத்துல பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாமா?
விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
தேவனுடைய வார்த்தை உங்களை தைரியப்படுத்துவதை பாருங்க. நீங்க பயப்படாதீங்க. எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பயத்தை உண்டு பண்ணதோ அதுக்கு கர்த்தர் முடிவு கட்ட போறார். இன்னைக்கு உலகத்துல எங்க பார்த்தாலும் ஆண்டவருடைய வருகைக்குரிய அடையாளங்கள் தீவிரமா நடந்திருக்கனால யுத்த செய்திகளும் வந்துட்டே தான் இருக்கும். இன்னும் பயங்கரமான காரியங்களா வெடிக்க போறது. இந்த வருஷத்தின் நடுவுல கர்த்தர் நம்முடைய தம்முடைய கரத்தின் கிரியை உயிர்ப்பிக்க போகிறார். அவர் கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி, தீர்க்க தரிசன வார்த்தையின்படி அவர் உங்களுடைய விசுவாசத்தை அவர் தைரியப்படுத்துகிறார், அவங்களை ஸ்திரப்படுத்துவதை நான் பார்க்கிறேன். ஆக இந்த மகத்துவமான காரியம் நடக்க நம்ம இன்னும் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். நிச்சயம் கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். மூன்றாவதாக அவர் பலப்படுத்தி is going to strengthen you. உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய வார்த்தையினால வல்லமையினால அவர் பலப்படுத்த விரும்புகிறார். யோபு எப்படி வாழ்ந்தார்? அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன் இருந்ததா? வாசிக்கலாமா? யோபின் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம், Job chapter four verse four.
விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர்.
தள்ளாடுகிற முழங்கால பலப்படுத்துகிறாரா? நிறைய பேர் நீங்க தவிக்கிறீங்க, என்னால இந்த பரிசுத்த ஜீவித்துல உறுதியா நடக்க முடியுமா? என்னால அழைத்த அழைப்புல உறுதியா நிக்க முடியுமா? என்னால இந்த காரியத்தை ஜெயிக்க முடியுமான்னு நீங்க தள்ளாடி கொண்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றார், I am going to strengthen your knees. உங்களுடைய முழங்காலை அவர் பலப்படுத்த போறார். யோபுடைய லைஃப்ல கடைசி வரைக்கும் கர்த்தர் அவர் கூட வர்றதுக்கு காரணம்னா, He utilized all his talents and power to others welfare. You know, மற்றவங்களுடைய ப நலனுக்காக தான் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய வசதியை எல்லாமே பிறரை பலப்படுத்ததான். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னைக்கு உன்னுடைய பணம் சுவிசேஷத்துக்கு பயன்படுதோ, என்னைக்கு உன்னுடைய படிப்பு திறமை தேவ ராஜ்யத்துக்கு பயன்படுதோ, அது பலரும் பலப்படுத்தி கொண்டிருக்கு இல்லையா? ஒருவேளை பிஹைண்ட் the scene சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, பல அருமையான தீர்க்க தரிசன வார்த்தைகள் நாங்கள் வெளிவர பலர் பின்னாக நின்று பணியாற்றுகிறாங்க. அப்படிப்பட்டவங்களை கர்த்தர் மறக்க மறந்துடுவாரா? நெவர். அதனால நீங்க நினைக்காதீங்க ஏதோ செய்யற யார் நம்மளை கண்டுக்க போறாங்கன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்க மேல் நினைவா இருக்கிறாரு. இந்த தீர்க்க தரிசன வார்த்தை எப்படி மூன்றாவது கர்த்தர் உங்களை பலப்படுத்த போறார். எந்த இடத்தெல்லாம் பலவீனத்தை உணர்ந்தீங்களோ அந்த இடத்தெல்லாம் கர்த்தர் உங்களை பலப்படுத்தி அதிசயத்தை செய்வார். இதே தான் ஏசாயா எங்க தீர்க்கதரிசிக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏசாயாவின் புஸ்தகத்துல நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், Book of Isaiah chapter forty verse twenty nine.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சோர்ந்து போகிறவங்களுக்கு பலன் தராரா. நீங்க உங்களை சோர்வடைய வைத்தது யாரு? மனுஷனுடைய வார்த்தையா? அதே மனுஷர்கள் உங்களை உற்சாகப்படுத்தும்படி வரப்போறாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு இடரலா இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமா மாற்ற போறாங்க. இது உங்க வாழ்க்கை சம்பவிக்க போகுது. This is a prophecy for you, my brothers and sisters who are watching this prayer, the word of God. இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்க உங்களுக்கு இது அப்படியே சம்பவிக்க போகுது. உங்களை யாரெல்லாம் சோர்வடைய வச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்க தலை உயர்த்த போறாரு. உங்க வேலை ஸ்தலத்திலும் சரி, உங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்க பல மகத்துவமான காரியத்தை கர்த்தர் இந்த நாட்களிலிருந்து செய்ய தொடங்கி இருக்கிறாரு. உற்சாகமா இருங்க, மறந்துடாதீங்க. இந்த வருஷத்தின் நடுவிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய இருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். கடைசியாக கர்த்தர் தமது வார்த்தையினால உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்றார், அதாவது நிலைப்படுத்த போறார். எப்படிப்பட்ட காரியம் வாசிக்கலாமா? Psalms chapter ninety verse seventeen, சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும்.
கைகளின் கிரியைனா என்ன அர்த்தம்னா, கர்த்தர் உங்களுடைய கையின் பிரயாசங்களை நீ சாப்பிடுவான்னு சொல்லியிருக்காரு இல்லையா உபாகம புஸ்தகத்துல. அதே போல கர்த்தர் உங்க கரத்தினால நீங்க செய்கிற அனைத்து நல்ல விஷயத்தையும் உங்களோட வேலை சம்மந்தப்பட்ட காரியத்திலும் மகத்துவமானவர்கள் நடப்பிக்க போறார். அதனால அவர் கைகளின் கிரியை உயிர்ப்பிக்கிற கர்த்தர். இந்த நான்கு குறிப்பை மறந்துடாதீங்க. உங்க வேலை ஸ்தலத்துல எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா பெர்மனன்ட் ஜாப், அதை உங்களுக்கு வாய்க்க பண்ண போறார் கர்த்தர். இந்த நாளிலிருந்து நான்கு குறிப்பை மனசுல வைத்து நம்ம ஜெபிக்க போறோம். மறந்துடாதீங்க. இந்த four things will happen in your life from today onwards. எப்பெல்லாம் இந்த வார்த்தை யார் எங்க கேட்குறாங்க, அது எந்த ஊர், நகரம், பட்டணம், தேசமாக இருந்தாலும் சரி, அந்த நிமிஷத்துலேருந்து இந்த காரியம் சம்பவிக்கும். நான்கு காரியங்கள் சம்பவிக்க போகிறது. முதலாவது, is going to restore your life. உங்கள் வாழ்க்கையை அவர் வந்து சீர்படுத்த போறாரு. Is going to establish, அதாவது ஸ்டாப் தேவன் உங்களுக்கு வேண்டிய பலத்தை தந்து உங்களை நிலைப்படுத்தி அவர் தாமே உங்களை அற்புதமாக ஸ்திரப்படுத்தி இறுதியாக அவர் தாமே தன்னுடைய வார்த்தையின்படியே உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த அற்புத காரியங்களை ருசி பார்க்க ஆவல் உள்ளவங்க, நம்பிக்கை உள்ளவங்க என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமே. அன்புள்ள ஆண்டவரே, இந்த மகத்துவமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த நான்கு குறிப்பும் இந்த நான்கு காரியம் உங்க பிள்ளைங்க வாழ்க்கை நீ வாய்க்க பண்ணுவதற்காக ஸ்தோத்திரம். இதை விசுவாசித்து ஆமேன் என்று சொல்லி என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளும் மேன்மைப்படுத்தும். விசேஷமா அவர்கள் வேலை ஸ்தலத்துல ஆண்டவரை எதிர்பார்த்து கொண்டிருக்க உயர்வையும் பலனையும் தாரும். அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில இழந்த ஜெப ஜீவியத்தை, பரிசுத்தத்தை, இழந்ததான உண்மையை கர்த்தர் மறுபடி புதுப்பி புதுப்பித்து தாரும் அப்பா. முன்னிலைமை காட்டிலும் பிந்தின மகிமையா இருக்கும் சொன்னீர. அந்த மகிமையின் பிந்தின ஆலயத்தின் மகிமையை உங்க பிள்ளைகளுடைய ஊழியத்துல தனிப்பட்ட வாழ்க்கை நீ கட்டளையிட்டுடணும் ஆண்டவரே. யாரெல்லாம் வியாதியை குறித்து பயந்து கலங்கி இருக்கிறார்களோ, கர்த்தரின் வலப்பக்கத்தில் இருக்கிறான், நான் அசைக்கப்படுவதில்லைன்னு சொல்லப்பட்டபடி அவங்க விசுவாசத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, அவங்க விசுவாசத்தை ஸ்திரப்படுத்தி அவர்களை ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையினாலே அவர்களை நிலைப்படுத்தி கர்த்தாவே, உம்முடைய கிருபை மித்த அவர்கள் கைகளின் க காரியங்களை எல்லாம் உயிர்ப்பித்தருளும் ஆண்டவரே. மேன்மைப்படுத்திடும் இந்த கேட்ட வார்த்தைப்படியே ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஆசீர்வதிப்பு ஸ்தோத்திரம். புகழும் துதியும் உமக்கே. மீட்பர் மூலமா ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த நான்கு காரியங்கள் light of the world மினிஸ்ட்ரியில நடந்தது, நடந்துருக்கு, இனிமேலும் நடக்க போகுது. எங்களை கூட சேர்ந்து நீங்களும் கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க என்று நம்புகிறோம். யூடியூபில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு. உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி: Light of the World Ministries, account number நான்கு ஆறு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, Indian Bank, Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.